வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மத்திய கிழக்கு பதட்ட நிலை குறித்து வெளிவிவகார அமைச்சு அறிவிப்பு. செம்மணி அணையா விளக்கு போராட்டத்துக்கு மட்டக்களப்பிலும் தீப்பந்தங்களை ஏந்தி ஆதரவு. பெட்ரோல் தட்டுப்பாடா? இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விசேட அறிவிப்பு. கட்டாரில் உள்ள அமெரிக்க தளத்தை தாக்கிய ஈரான், மோசமடையும் மோதல். இஸ்ரேல் ஈரான் போரை அடுத்து ஏற்பட்ட பெட்ரோல் தட்டுப்பாடு தொடர்பில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஒரு அறிவிப்பை விடுவித்துள்ளது. அந்த அறிவிப்பில் உள்ளதாவது, தற்போதைய போர் சூழ்நிலையை எதிர்கொண்டு எதிர்காலத்தில் எண்ணெய் தொடர்பான நெருக்கடி ஏற்பட்டால் தேவையான நடவடிக்கைகள் எடுக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் மத்திய கிழக்கில் நிலவும் ஸ்திரமன்மை காரணமாக ஈரான் ஹார்முஸ் ஜலசந்தியை மூட முயற்சிக்கும் சூழலில் உலக எரிபொருள் விலைகள் அதிகரித்துள்ளன. அமெரிக்காவின் தாக்குதலுக்கு பிறகு உலக எரிபொருள் போக்குவரத்தில் முக்கிய புள்ளியாக ஹார்முஸ் ஜலசந்தியை மூட ஈரான் முயற்சிக்கிறது. அந்த சூழ்நிலையுடன் எழுந்துள்ள ஸ்திரத்தன்மையை எதிர்கொண்டு இன்று உலக எரிபொருள் விலைகளும் அதிகரித்துள்ளன. இதன்படி 3% விலை அதிகரிப்புடன் பிரெண்ட் சந்தை எரிபொருட்களின் பீப்பாய் ஒன்றின் விலை சுமார் $79 பதிவாகியுள்ளது. இந்நிலை தொடருமானால் எதிர்காலத்தில் எண்ணெய் விலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். தற்போதைய நிலைமை குறித்து உள்நாட்டு சந்தையில் எண்ணெயின் விலையில் இந்த நேரத்தில் எந்த மாற்றமும் இருக்காது என்றும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் தற்போதைய நெருக்கடி நிலை ஏற்பட்டால் நிலைமையை கட்டுப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்க திட்டமிட்டுள்ளது என்றும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. கட்டாரின் தலைநகரமான தோஹாவில் அமெரிக்கா இயக்கும் அல் உய்தா விமான தளத்துக்கு எதிராக ஈரான் தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. குறித்த தளத்துக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக ஒரு மேற்கத்தைய ராஜதந்திரி கூறியதை அடுத்து அப்பகுதியில் ஏவுகணைகள் வீசப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கத்தார் தனது வான்வழியை தற்காலிகமாக மூடியுள்ளது. அத்துடன் அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளும் அரபு நாடுகளில் உள்ள தங்கள் குடிமக்களை மறு அறிவிப்பு வரும் வரை பாதுகாப்பான இடத்தில் தங்கியிருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர். மத்திய கிழக்கில் நிலவி வரும் பதட்ட நிலைமை குறித்து வெளிவிவகார அமைச்சு ஒரு விசேட அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மத்திய கிழக்கில் நிலவி வரும் பதட்ட நிலை குறித்து உன்னிப்பாக அவதானிக்கப்பட்டு வருவதாக அமைச்சு அறிவித்துள்ளது. குறிப்பாக பிராந்திய வலயத்துக்குள் பயணங்களை மேற்கொள்ளும் அல்லது அங்கிருந்து தாய்நாட்டுக்கு திரும்பும் இலங்கையர்கள் தொடர்பில் கண்காணிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு பிராந்திய வலயத்தில் காணப்படும் இலங்கை தூதரகங்களூடாக தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் வெளிவிவகார அமைச்சு விஜிதகர தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் அமைந்துள்ள அமெரிக்க இராணுவ தளங்கள் மீது ஈரான் தாக்குதலை நடத்தியுள்ளது. குறிப்பாக கத்தார் மற்றும் ஈராக்கில் காணப்படும் அமெரிக்க இராணுவ தளங்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலை தொடர்ந்து பல நாடுகள் தங்களது வான்பரப்புகளை மூடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மழையுடன் கூடிய பலத்த காற்று காரணமாக யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் 45 குடும்பங்களைச் சேர்ந்து 159 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார்.
அந்த வகையில் கோப்பாய் பிரதேச செயலர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 10 பேர் பாதிக்கப்பட்டதுடன் 2 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. வேலணை பிரதேச செயலக பிரிவில் 5 குடும்பங்களைச் சேர்ந்த 21 பேர் பாதிக்கப்பட்டதுடன் 4 வீடுகளும் ஒரு சிறு மற்றும் மத்திய வர்க்க முயற்சிகளும் 7 அடிப்படை கட்டமைப்புகளும் சேதமடைந்துள்ளன. ஊராகத்துறை பிரதேச செயலர் பிரிவில் 11 குடும்பங்களைச் சேர்ந்த 37 பேர் பாதிக்கப்பட்டதுடன் 9 வீடுகள் ஒரு அடிப்படை கட்டமைப்பும் சேதமடைந்துள்ளன. காரைநகர் பிரதேச செயலர் பிரிவில் 6 குடும்பங்களைச் சேர்ந்த 18 பேர் பாதிக்கப்பட்டதுடன் 3 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. சங்கானை பிரதேச செயலர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் பாதிக்கப்பட்டதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. நல்லூர் பிரதேச செயலக பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 1 பேர் பாதிக்கப்பட்டதுடன் வீடு ஒன்று பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. சண்டைவைப்பை பிரதேச செயலர் பிரிவில் 3 குடும்பங்களைச் சேர்ந்த 7 பேர் பாதிக்கப்பட்டதுடன் 3 வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மருதங்கேணி பிரதேச செயலர் பிரிவில் 2 சிறு மற்றும் மத்திய முயற்சிகளும் ஒரு அடிப்படை கட்டமைப்பும் சேதமடைந்துள்ளன. யாழ்ப்பாணம் பிரதேச செயலர் பிரிவில் 12 குடும்பங்களைச் சேர்ந்த 42 பேர் பாதிக்கப்பட்டதுடன் 12 வீடுகளும் 2 அடிப்படை கட்டமைப்புகளும் சேதமடைந்துள்ளன. நெடுந்தீவு பிரதேச செயலர் பிரிவில் 2 குடும்பங்களைச் சேர்ந்த 10 பேர் பாதிக்கப்பட்டதுடன் 2 வீடுகளும் அடிப்படை கட்டமைப்பு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் தெல்லிப்பளை பிரதேச செயலர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 2 பாதிக்கப்பட்டதுடன் வீடு ஒன்றும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் 8 மாதங்கள் நிரம்பிய பெண் குழந்தை ஒருவர் மூச்சு திணறலால் உயிர்ந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. சாவகச்சேரி மீசாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த கேதீசன் இஷாரா என்ற பெண் குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தைக்கு ஏற்கனவே ஆஸ்துமா நோய் உள்ளது. பெற்றோர் குழந்தையை அழைத்துக் கொண்டு இன்றைய தினம் பூநகரிக்கு சென்ற வேளை மூச்சு எடுப்பதற்கு குழந்தை சிரமப்பட்டுள்ளது. இந்நிலையில் பெற்றோர் குழந்தையை பூநகரி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளையும் வைத்தியர்கள் குழந்தையை கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றியுள்ளார்கள். பின்னர் குழந்தை அங்கிருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அதிகாலை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நவசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இடம்பெறும் அணையா விளக்கு போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் மட்டக்களப்பு உகந்தாச்சிமட பாலத்துக்கு அருகாமையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது நேற்று மாலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடன் மனித புதைகுழியின் அகழ்வை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியும் பல்வேறு சுலோகங்கள் ஏந்தி ஈடுபட்டார்கள். இந்த போராட்டத்தில் தீப்பந்தங்களை ஏந்தியவாறு இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள், மத தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொது அமைப்பின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டுக் இலங்கையை வந்தடைந்துள்ளார். 4 நாள் அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொண்டு அவர் இலங்கையை வந்தடைந்துள்ளார். இந்த பயணம் கடந்த 9 ஆண்டுகளில் மனித உரிமை ஆணையாளர் ஒருவர் மேற்கொள்ளும் முதல் அதிகாரப்பூர்வ விஜயமாகும்.
பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அவரை இலங்கையின் பிரதி வெளியுறவு அமைச்சர் வருண் ஹேமச்சந்திர வரவேற்றார். இந்த பயணத்தின் போது ஜனாதிபதி anurakumara Dissanayake, பிரதமர் ஹரணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உட்பட பல முக்கியஸ்தர்களையும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளையும் சந்திக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. யூடியூப் வீடியோ பார்த்து கணவரை கொலை செய்ய மனைவி முயன்றதாக கூறப்படும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்தியாவின் ராஜஸ்தானில் குறித்த அதிர்ச்சி சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஜலாவர் மாவட்டத்தில் உள்ள பன்மணிவாடியில் வசிக்கும் மணிஷ் ரத்தோட் என்பவரின் மனைவியே சரோஜ். இவர்களுக்கிடையில் தொடர்ச்சியாக வாக்குவாதங்கள் இடம்பெற்று வந்துள்ளது. இந்நிலையில் சம்பவ தினம் கணவன் இரவில் தூங்கிக் கொண்டிருந்த போது அவர் மீது கொதிக்கும் எண்ணெயை ஊற்றி வீட்டில் பூட்டி மனைவி வீட்டை விட்டு வெளியே வந்துள்ளார். இந்நிலையில் கணவர் அனலை அடித்துக் கொண்டு கதறிய போதும் மனைவி கதவை திறக்கவில்லை. பின்னர் பிள்ளைகளின் கதலுக்கு பிறகே மனைவி கதவை திறந்துள்ளார். ஏற்கனவே யூடியூப்பில் பார்த்த வீடியோ ஒன்றை அடிப்படையாக கொண்டு இந்த செயலை செய்ததாக தகவல்கள் வெளியாகி குறித்த சஜோ தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றார்கள். இச்சம்பவம் ஊடாக சமூக ஊடகங்களில் பரவலாக இது பேசப்பட்டு வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிராந்தி ராஜபக்ச சிரலிய சவி என்ற பெயரில் பராமரித்து வந்த போலி கணக்கு தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற விவகாரத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது ராஜபக்ச குடும்பத்தின் பல்வேறு நிதி மோசடிகள் தொடர்பான தகவல்களை இதன்போது தெரிவித்துள்ளார். சிறிலிய சவி அமைப்புக்கு சொந்தமான வங்கி கணக்குகளில் ஆணை கடிதம் ரகசியமான முறையில் வங்கியிலிருந்து திருடப்பட்டதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சிராந்தி ராஜபக்ச சிறிலிய சவி என்ற பெயரில் ஒரு போலி கணக்கு பரிமாறப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த கணக்கில் ஆணை கடிதம் காணாமல் போயுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2006ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி கொழும்பு 10 டாலி வீதியில் உள்ள மக்கள் வங்கியில் சிறிலிய சவீர என்ற பெயரில் 143/1/001/4/6235069 என்ற கணக்கு இலக்க பெயரில் தேவையான ஆவணங்கள் சமர்ப்பிக்காமல் தவறான தகவல்களை சமர்ப்பித்து திறக்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கு இடைநிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கணக்கில் தற்போது இருப்பு 43 பில்லியன் ரூபாயாக காணப்படுகிறது. சிறிலிய அமைப்புக்கு சொந்தமான வங்கி கணக்கில் தலைவர் ஷிராந்தி ராஜபக்சவாகும். கணக்கில் செயலாளர் கல்யாணி திசாநாயக்க மற்றும் பொருளாதாரராக நிரோஷா ஜீவனி என்பவர்கள் உள்ளார்கள். 88 சந்தர்ப்பங்களில் 8,29,00,000 ரூபாய் வைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக 129 சந்தர்ப்பங்களில் 3,90,00,000க்கும் அதிகமாக பணங்கள் மீளப்படப்பட்டுள்ளன. இந்த வங்கியில் சிரளிய என்ற பெயரில் 100 லட்சம் ரூபாய் நிலையான வைப்பு தொகையும் திறக்கப்பட்டுள்ளது. மேலும் நிதி குற்றப்பிரிவு இந்த கணக்கின் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை திரை செய்தியிடமிருந்து CSN channel பெற்ற தொகை 152 மில்லியன் ரூபாய் ஆகும். தனது தாய் மற்றும் தந்தைக்கு கல்லறை கட்டுவதற்காக நகர மேம்பாட்டு அதிகார சபையிலிருந்து கோட்டபாய ராஜபக்ச பெற்ற தொகை 35 மில்லியன் ரூபாயாகும். மல்வான பிரதேசத்தில் ஒரு வீட்டை வாங்குவதற்காக பசில் ராஜபக்ச 208 மில்லியன் ரூபாயை பெற்றுள்ளார் என பிரதி அமைச்சர் சுனில் வட்டக்கல மேலும் தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே பாரிய நிதி மோசடியில் பல அரசியல்வாதிகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களில் சிலர் கடூழிய சிறை தண்டனையை 20 வருடங்களுக்கு மேல் பெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.